மரியாதைக்குரிய இது ஜஸ்டின் பிரபாகர் அவர்களை அன்போடு பேசுவதற்கு அழைக்கிறேன். அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்லணும். அநேகருக்காக வந்து குறிப்பாக இந்த போதைப் பொருட்கள் நிகழ்ச்சின்னு சொல்லும் போதே வந்து அவங்க ரொம்ப எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, அதாவது சாட்டை ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது நாங்கள் பேசுவோம், சார் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் சிஸ்டர் கண்டிப்பாக அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது காவல்துறைக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் சார் வந்து நிறைய மாணவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக மரியாதைக்குரிய சகாய ஃப்ளமின்ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அனைவரும் கரங்களை தட்டி உற்சாகமாக வரவேற்போம். ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசி நமது போதைப் பொருட்கள் பற்றியான உறுதிமொழி எடுப்பார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னை அன்போடு அழைத்த நம்பிக்கை அறக்கட்டளை நிறுவனர் முனைவர் இரா ரூபி மேடம் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி அம்மா அவர்களுக்கும், மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்களுக்கும், மூத்த அன்பு சகோதரர் திரு சாமிதுரை அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும், மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு மூன்று காரியத்துக்காக நாம் கிளாப் பண்ண போகிறோம். ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் பேசும்போதே சொல்லியிருந்தாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்காக சொல்லப்படுவதும் இங்கு உண்டு, நாம் எல்லாரும் வெளியே போய் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காக நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக ஒரு பயங்கரமான ஒரு பலத்த கரவொலி கொடுக்க போகிறோம். அது ஏங்கிறத அப்புறம் சொல்ல போகிறேன் நான். எல்லாம் ரொம்ப டாப் கிளாஸாக நம்ம கைத்தட்ட போகிறோம். இது எதற்காக என்று சொன்னால், மேடையை அலங்கரித்திருக்கக்கூடிய நமது மாண்புமிகு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் நம்ம மத்தியில் இருப்பது ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் நீதித்துறையில் இந்த போதையை ஒழிப்பதற்காகவும், அதே போன்று தற்கொலை எண்ணத்தில் உள்ளவர்களை காப்பதற்காகவும் 100க்கு 100 நமது நீதித்துறை செயல்படுகிறது. அது இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு நீதிமன்றங்களும் செயல்படுகிறது. அதற்காக தான் முதல் கரவொலி. இரண்டாவது கரவொலி, இந்த நல்ல செய்தியை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்காக, நம்பிக்கையில்லாத மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கொண்டு செல்வதற்காக இருக்கக்கூடிய அறக்கட்டளை தான் நம்பிக்கை அறக்கட்டளை. பெயரே ஒரு தலை சிறந்த பெயராக வச்சிருக்காங்க. அவர்களுக்கு இந்த பாராட்டு கைதட்டு. மூன்றாவது, மக்கள் மத்தியில் இதை கொண்டு செல்வதற்காக வந்திருக்கக்கூடிய தேசத்தின் உண்மையான ஒரு என்ன சொல்லலாம், சிட்டிசன், நாட்டினுடைய நல்ல குடிமக்களாக வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் மனதார பாராட்டுகிறோம்.
நாங்கள் காவல்துறையில் இந்த போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்காக நாங்கள் முயற்சிகள் எடுக்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது முதலாவதாக நீதித்துறை, இரண்டாவதாக பொதுமக்கள். இந்த இரண்டும் நாங்கள் இணைந்து இவர்களோடு இணைந்து செயல்படும் பொழுதுதான் பொதுமக்களுக்கு நாங்கள் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம். அதை தொடரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இந்த காரியத்தில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு நமது நீதிமன்றங்கள் அருமையாக வழிகாட்டுகின்றார்கள், நம்பிக்கையை விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொன்னது போன்று இந்த குற்றம் செய்பவர்கள் இதிலிருந்து தப்பவே முடியாத அளவிற்கு நீதித்துறை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது. அதற்கு நாங்கள் காவல்துறையும் உறுதுணையாக இருக்கிறோம். அது ஒரு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுதும் நாம் இப்போ கேட்டுக்கொண்ட ஒரு வார்த்தையில் நான் வேறொரு பகுதியை உங்களோடு இணைத்து பேச விரும்புகிறேன். ஒரு நிமிடம். அதாவது விளையாடக்கூடிய மைதானங்கள் குறைந்து கொண்டே வருகிறது. அதுவும் ஒரு பக்கம் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை கெடுத்து கொண்டு வருகிறது. நாங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்ததுனால ஒரு மனிதன் இப்போ நிறைய பேரண்ட்ஸ் கிரவுண்டுக்கு அவங்க பிள்ளைகளெல்லாம் கூட்டு போய் காமிச்சதே இல்லை. அந்த படிக்கிற ஸ்கூல்ஸில் கிரவுண்ட் இருந்தால் மட்டும்தான் உண்டு. இதற்கு எக்ஸப்ஷன் நம்ம சிட்டியிலேருந்து வெளியே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு விளையாட வாய்ப்பு இருக்கிறது. அந்த பிள்ளைங்க விளையாடக்கூடிய பிள்ளைகள் 99% பிள்ளைகள் இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாவதில்லை. சில பேர் அதில் நல்லா வரணுங்கிறதுக்காக அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறாங்க. அது தவறு, அதுவும் தடுக்கப்படுகிறது. அதனால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவங்க தயவு செய்து நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் இந்த அடிமைத்தனத்தை எதிர்ப்பதற்கு முதலாவதாக நமது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு கவலை. இந்த கவலையை மேற்கொள்வதற்கு அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதிகமான கவலை வரும் பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கு சில பேர் சில வழிமுறைகளை எடுக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, சமூக சூழ்நிலை. இதை சரி செய்வதற்கு தயவு செய்து இன்றிலிருந்து நீங்கள் வாக்கிங் செல்வதற்கு உங்கள் வயதிற்கு ஏற்றாற்போல் தயாராகுங்கள். வாய்ப்பிருந்தால் ஓட முடிந்தால் ஓடுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த கவலையை விட்டு உங்கள் மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒர்க் ஸ்ட்ரெஸ்லேருந்தும் சரி, படிப்பு ஸ்ட்ரெஸ்ல இருந்தும், மற்ற எந்த ஒரு பொருளாதார ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு half an hour to 1 hour நீங்கள் நடக்கணும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, அன்பை வெளிப்படுத்துவது. நாம் எப்படி நாம் அன்பாக இருக்கிறோம், இந்த அன்புக்குரிய இலக்கணத்தை நம்ம தமிழில் நிறைய பார்க்குறோம். ஆனாலும் நமது பேசக்கூடிய வார்த்தைகள் புதிய அன்பான வார்த்தைகளை ஒருவிடத்தில் எப்படி பேசுகிறோம், இந்த காரியத்தை மட்டும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா இப்படிப்பட்ட மக்களை பேசும்போது ஒரு அருமையான ஒரு முன்னோர் ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படிப்பட்டதில் பிடிபட்டிருக்கவங்களுக்கு நாம் பாரபட்சம் பார்க்காமல் அன்பு செலுத்தும் போது அவர்கள் திருந்துவார்கள். அவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்வோம், அவர்களுக்குள் நம்பிக்கையை விதைப்போம், அது நாமாக இருப்போம் என்று சொல்லி நீ கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இப்பொழுது நமது தமிழக அரசாங்கம் சொல்லப்பட்ட ஒரு உறுதிமொழியை நாம் எடுக்கப் போகிறோம். இந்த உறுதிமொழியை எல்லா அரசு அலுவலகங்களிலும் எடுக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி. தயவு செய்து நீங்கள் ஒரு நிமிடம் எழுந்திருந்து இதை நாம் படித்து முடித்து விடுவோம். இந்த உறுதிமொழி.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி நான் சொல்ல சொல்ல தயவு செய்து யாவரும் சேர்ந்து சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அமருங்கள், தயவு செய்து அமரவும்.
மிகவும் சிறப்பான ஒரு உரை நிகழ்த்தி உறுதிமொழி வழங்கிய துணை காவல் கண்காணிப்பாளர் உயர் திரு ஜஸ்டின் பிரபாகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.